குன்றத்தூர் அபிராமினால நம்ம எல்லோருக்கும் ஞாபகம் வர்றது கள்ளக்காதல். 2018 தன்னுடைய பிள்ளைங்களோடு கணவனோடு குன்றத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி கடைக்கு போகிறாங்க. அந்த பிரியாணியை சாப்பிட்றாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதனால் என்ன செஞ்சிடா, டோர் டெலிவரி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே வேலை பார்த்த ஒரு நபர் அவரை அடிக்கடி வீட்டுக்கு வந்து பிரியாணி கொடுக்கும்போது குன்றத்தூர் இந்த அபிராமிக்கு அவருக்கும் பழக்கம் ஏற்படுது. ரெண்டு பேருக்கும் கள்ள தொடர்பு பழக்க வழக்கம் ஏற்படுது. அடிக்கடி சந்திக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது இது அவங்க வீட்டுக்கு தெரிய வருது. ஒரு வேளையில் அவங்க கண்டிக்கிறாங்க, இப்படிலாம் இருக்கக்கூடாது, நமக்கு பிள்ளைங்க இருக்காங்கன்னு கணவர் கண்டிக்கிறாரு. அப்படி இருந்துமே பிள்ளைங்களுக்காக கணவர் என்ன செஞ்சிருக்காரு, வாழ்ந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த குன்றத்தூர் அபிராமி என்ன செஞ்சிருக்கான்னு தெரியுமா? எப்படியாவது அவனோடு கள்ள தொடர்புல இருக்கிற அவனோடு நம்ம ஓடணுங்கிறதுக்காக தாம் பெற்ற 10 மாதம் சுமந்து பெற்ற 2 பிள்ளைங்க, இந்த 2 பிள்ளைங்களுக்கு நஞ்ச கலந்த மாத்திரையை பாலில் கலக்கி கொடுத்துருக்கு. உயிர் போவலைன்ட்டு இன்னும் என்ன செஞ்சிருக்கான்னு பாருங்க. கல் நெஞ்சு, கல் நெஞ்சம்டா இப்படியா ஒரு தாயா எல்லாம் ஒரு தாயான்னு கேட்கிற நிலைமைக்கு பாருங்க. இன்னும் எந்த அளவுக்கு தலகாணியை வச்சு தன்னுடைய பிள்ளைங்கள் என்ன செஞ்சிருக்கா, மூச்சு அடைக்கிறது, வச்சு அமைக்கிறது பாருங்க. எவ்வளவு பெரிய கொடூரம், கொடூரத்தின் உச்சம் இதுதேங்க பாருங்க. இப்படி எல்லாம் கள்ள தொடர்புக்காக கள்ள காதலனுக்காக தாம் பெத்த பிள்ளையவ கொல்றான்னு சொன்னா இவெல்லாம் பொம்பளையா? யோசிக்கணுங்க. கணவன் வந்து உழைச்சி பிள்ளைங்களையும் மனைவியும் காப்பாற்றணும் 4 இடத்துக்கு போய் சம்பாதிக்கிறதுக்கு போறாங்க. அவர் பேங்கில் வேலை பார்க்கிறார், இவ்வளவு பெரிய கஷ்டப்படுறாரு. அதை கூட யோசிக்கிற இந்த பெண். இன்னைக்கு இது போன்ற சம்பவங்கள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு என்ன தீர்ப்பு? 2018 இந்த சம்பவம் நடந்தது, 7 வருடம் ஆகுது. காஞ்சிபுரத்தில் மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு ஐயா செம்மலை அவர்கள் வழங்கியிருக்கிறார். சரியான ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பு. என்ன? இறுதி மூச்சு வரை சிறை தண்டனை. இறுதி மூச்சு வரை 2 பேருக்குமே, கள்ள காதலனுக்கும் இந்த குன்றத்தூர் அபிராமிக்கு 2 பேருக்குமே சிறை தண்டனை, இறுதி மூச்சு வரை ஒரு சரியான ஒரு தீர்ப்பு. பெற்றெடுத்த பெற்றோர்களை ஒரு தாய் வந்து எப்படி இருக்கணுங்கிறத நம்ம விளங்கிக்கிறணும். ஏன்னா இன்னைக்கு உள்ள சோசியல் மீடியாக்களில் பார்த்து பார்த்து இன்னைக்கு என்ன செய்கிறோம், இன்னைக்கு எத்தனையோ பெண்கள் கெட்டு போகிறாங்க. திருமணம் முடிச்சவங்களும் முடிக்காதவங்களும் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு நியூஸையும் பார்க்கும்போது பிள்ளைங்களே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னா கொலை செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துடுறாங்க.
இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழவே கூடாது. திருமணத்துக்கு பிறகு தாம் பிள்ளை, தன்னுடைய கணவன் என்று இறுதி மூச்சு வரை வாழ்பவள் தான் ஒரு சிறந்த பெண்மணியாக இருக்க முடியும் என்பதை இன்று உலகத்தில் பெண்கள் நினைத்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். பெண்கள் கண்ணியமாக வாழக்கூடிய உலகமாக மாற வேண்டுமே தவிர கள்ளக்காதலோடு இருக்கக்கூடிய உலகமாக மாறிவிடக் கூடாது. ஒரு சிறப்பான தீர்ப்பை செம்மல் ஐயா, நீதிபதி செம்மல் ஐயா அவர்கள் சரியான முறையிலே வழங்கியிருக்கிறார்கள். ஆம் என்று சொன்னால் இந்த தீர்ப்பு வந்து நாளைக்கு இது போன்ற சம்பவங்களை நடந்துடக்கூடாது. பிள்ளைங்களை கொன்றுட்டு கொன்றுட்டு கள்ளக்காதல் ஓடணுங்கிற சம்பவங்கள் பயம் ஏற்படணும், அச்சம் ஏற்படணும். நம்ம சிறையிலேயே நம்முடைய வாழ்க்கை போயிருங்கிற அந்த அச்சம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய பெண்மணிகள். ஆம்.
சதக்கியின் அனைத்து தமிழ் பயான்களையும் கேட்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து அனைத்து பயான்களையும் நீங்கள் கேளுங்கள்.